அண்ணே, எங்கண்ணே போயிட்டு இருக்கீங்க?
என்ன
ஊருக்குள்ள பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கு, நீங்க ஒண்ணும் தெரியாம நீங்க வாட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க.
என்னப்பா என்ன பஞ்சாயத்து?
என்ன அவையவே குடுக்கல் வாங்கல வாங்கிட்டு அவையவே மண்டையை உடச்சிட்டு தெருவுக்குள்ள சண்டை ஓட்டு தெரியுங்க. நீங்க வந்து ஒரு பஞ்சாயத்தை முடிச்சு வைங்கண்ணே.
என்னப்பா எப்ப பார்த்தாலும் பஞ்சாயத்து பஞ்சாயத்துன்னுட்டே இருக்கீங்க. அதுக்குத்தான்
வாங்கண்ணே, இந்த பஞ்சாயத்தை முடிச்சு வைங்கண்ணே நீங்க.
அதுக்குத்தான் இந்த தெரு பக்கமே வர்றதில்ல.
சரி, வந்து இந்த பஞ்சாயத்தை மட்டும் முடிச்சு வைங்க. நீங்க தான் பெரிய நாண நாணயமான வரும்னு சொல்லி உங்களை கூப்பிட வந்திருக்கேன், வாங்க.
என்னப்பா எப்ப பார்த்தாலும் பஞ்சாயத்து பஞ்சாயத்துன்னுட்டே இருக்கீங்க. குடுக்கல் வாங்கல ஒரு நாணயம் வேணும்ல.
என்னன்னு செய்யறது, வாங்குறது வாங்கிடுறாங்க, அவங்களுக்கு தெரிய மாட்டுது. வாங்கண்ணே, இந்த பஞ்சாயத்தை மட்டும் முடிச்சு வைப்போம்.
இல்லப்பா இந்த மாதிரி பஞ்சாயத்துக்கெல்லாம் நான் வர்றதே இல்லை. இந்த கிழவி ஒச்சமா கிழவி வேற இந்த தெருவில் உட்காந்துருக்கு. நம்ம போயிட்டு இருக்கோம், நம்மளும் கடை வாங்கி வேற இருக்கோம். பார்த்தா கிழவி நம்மள ஒரு என்ன சொல்ல போதே தெரியல. பார்ப்போம்.
என்னங்க நீங்க யோசிச்சுட்டு நிக்கிறீங்க? வாங்கண்ணே போவோம் பஞ்சாயத்துக்கு.
என்னப்பா ஒன்றும் இல்லப்பா.
யார் ரெண்டு பேர் வராங்க, யாருன்னு ஒன்றும் தெரியுமில்ல. அத்தே கடை வாங்கிக்கிட்டு மானம் கட்டவங்க, கேவலப்பட்டவங்க, அநியாயம் பண்றாங்க. வாங்கும் போது ஐத்த ஆத்தா பெரியத்தா நடத்தா சொந்தக்காரி, எங்க அப்பனுக்கு சொந்தக்காரின்றாங்க. நான் அந்த ஏனா பணமும் என் புருஷனுக்கு அந்த பென்ஷன் பணமும் வச்சுக்க ஏதோ கொடுத்து வாங்கிட்டு கஞ்சியை குடிச்சு உட்காந்துருக்கேன். வாங்குறாங்க, நாசம் பத்து போக அதுங்களுக்கு ஒரு பேதி வேற, அம்மா தாய் வந்து அரிசி போக கேவலப்பட்டவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. காசு கொடுக்கணும் தெருவு பக்கமே வர மாட்டேன்றாங்க. வாங்கும் போது ஆத்தே எப்படி தேனா பேசுறியா, பாலா பேசுறியா, நானும் மயங்கி சொந்த வந்தா ஏதோ வட்டி வந்தா கஞ்சி குடிச்சு கொடுத்தா திருப்பி இங்கிட்ட எட்டி பார்க்க மாட்டேன்றாங்க. கேவலப்பட்ட இதெல்லாம் ஒரு பொழப்பா? இப்படி எல்லாம் கடை வாங்கி திங்கிறதுக்கு வேற கம்மாக்குள்ள போய் பிய திண்டனாடா புறம்போக்கு நாய்களா, பிச்சைக்கார பையங்களா, கேவலப்பட்ட பையங்களா. சே, மானுங்க வெள்ளை வேட்டி சட்டை போட்டு ஊருக்கு பெரிய மனுஷன் வேற சுத்திக்கிறாங்க. கேவலப்பட்ட கேசவிய மானம் கட்டவங்க, கேவலப்பட்ட மானம் கட்டவங்க. வாங்கின காசு கொடுக்க வக்கில்ல, வெள்ளையும் சொல்லையுமா அலைஞ்சிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா? கேவலப்பட்ட பொழப்பு. இதுக்கெல்லாம் போய் நாண்டு சத்தண்ணா எங்கன வாரு புருஷனை கேட்டா பொண்டாட்டியை தாரம்ன்றா, பொண்டாட்டியை கேட்டா புருஷன் தாரம்ன்றா, அங்க போயிட்டா இங்க போயிட்டான்றா. வீட்டுக்கு போன நடந்து என் குச்சியும் தேஞ்சு போச்சு, நடந்து என் கூட நடந்து என் குச்சி தேஞ்சு போச்சு கம்பு. கேவலப்பட்ட பொழப்பு, இதெல்லாம் ஒரு பொழப்பா? சே, மானம் கட்டவங்க. அப்பா என்ன
என்ன அப்படி கத்திக்கிட்டே இருக்க?
என்னத்த கத்துறது? நான் கத்தி கத்தியே சாக வேண்டியது. நான் என்னத்த பேசுறது? ஏழு ஒரு வட்டி வாசி கொடுத்துக்கிட்டு கஞ்சியை குடிச்சுக்கிட்டு இருக்கு. அதை போய் இந்த கிளை வீட்டு தங்கம் பவுலுன்னு வாங்கி போறாங்கடா, கொடுக்கவே மாட்டாங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பா? மானம் கட்ட பொழப்பு, மானம் கட்டவங்க, கேவலப்பட்டவங்க. இவங்களுக்கு ஒரு வெள்ளை வேட்டி சட்டை தேவையா? என்ன பொழப்பு இதெல்லாம் ஒரு பொழப்பு? பொண்டாட்டியை கேட்டா புருஷனுக்கு, புருஷனை கேட்டா பொண்டாட்டியை கேளுன்றா. நானும் அலைஞ்சே தவிச்சு போறேன்டா சாமி. சே,
இந்த மாதிரி ஆளுகள்லாம் கேட்டா கொடுப்பியா?
ஏழு வலு வலுன்னு இப்படித்தான் பேசுறாங்க. அத்தா ஆத்தா பெரித்தா நடத்தான்றாங்க. நானும் சொந்த வந்தோம்னு கொடுத்துப்புறேன். கொடுத்துப்புட்டு வாங்கினா கொடுக்கவே மாட்டேன்றாங்க. யாரு கூட யாரு நிக்கிறதாங்கண்ணா?
என்னத்த நான் தான் ராமரு.
அத்தே ராமராய், அத்தே நீன்னு தெரியாம நான் என்ன பேசிக்கிட்டு வெக்கமா கிடக்கு.
ஏன் சமத்துல மருமன் எதுவும் கோவிச்சுக்கிறாதப்பா. இந்த வாங்கின சனம் மொத்தம் கொடுக்க மாட்டேங்குது. நான் எத்தனை நேரம் கத்துவ சொல்லு, எத்தனை நேரம் வாங்கும் போது வலுவலு கொடுக்கும் போது அங்கிட்டு திரும்பி போயிடுறாங்க. ஏன் என்ன என்ன வேற என்ன எங்கிட்டு போறீங்க? என்ன எங்க எங்க நடந்து போறீங்க? ரெண்டு என்ன வேணும் சோழியா?
அந்த ஒரு பஞ்சாயத்து, அதனால அப்படியே போயிட்டு வரலாம், போயிட்டு வரலாம்.
ஆஹ் அப்படியா?
ஆ.
கண்ணும் மொத்தம் தெரியலப்பா. அந்த ஆபரேஷன் கண்ணு ஆபரேஷன் பண்ணி போடுன்னு பாக்குறேன். மொத்தம் கண்ணும் தெரியல, காதும் கேட்க மாட்டேங்குது. அங்கிட்டு வந்து கொடுத்து புட்டு எங்கன்னா உசுறு போறதுக்குள்ள எவையோ ஒண்ணு தின்றுட்டு போக போறேன். கருமாயப்பட்ட துட்டு. அதுக்கு வேற ஒண்ணும் இல்லப்பா. கண்ணு புறத்தள்ளி மதுரையில போய் செக் பண்ணிக்கிட்டேன்.
ம்
இன்னும் ஒரு வாரத்துல கண்ணு ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லிருக்காங்க. ஒண்ணும் தெரியவே மாட்டேங்குது. கண்ணு மொத்தம் தெரிய மாட்டேங்குது. இப்ப ஆறு ஓரா நாய் ஓதா பேய் ஓதா சின்னது ஓதா பெருசு ஓதா எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
ம்
நிதானமும் மாறி போச்சு. இப்ப நீ எதுவும் நினைச்சுக்கிறாத. உன்னை எதுவும் நான் சொல்ல மாட்டேன். நீ எல்லாம் சொந்தக்கார பையன். உன்னை எதுவும் நான் நினைக்க வச்சு நினைக்க கூட மாட்டேன் பாவத்தை. உன்னைய வர நான் அவே அவேன்னு பேசிப்பட்டு எதுவும் தப்பா நினைச்சுக்கிறாத.
சரி
ஆமா, நீ எல்லாம் ஊர் பெரிய மனுஷன், மதிப்பு மரியாதை பேசணும். உனக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல. நான் எதுவும் பேசணும் உனைய உன்னை எதுவும் பேசணும்னு நினைச்சுக்கிறாத. நான் பிள்ளை பேச மாட்டேன். ஐத்திய பத்தி உனக்கு தெரியுமில்ல. ஆஹ் ஊர் பெரிய மனுஷன் வெள்ளை வேட்டி சட்டை வர போட்டிருக்க, சந்திர குங்குமம் வச்சு சம்முன்னு வந்திருக்க. என்ன தப்பா எதுவும் நினைச்சுக்கிறாத. சரி போயிட்டு வரீங்களா?
அக்கா, பொழுசா என் பணம் கிளியரா வந்துடும்.
சரி. ம் புதுசாவா?
ஆமா.
எப்ப உன்னைய பத்தி எனக்கு தெரியாத. ச்சே, நீ எல்லாம் ரோசக்காரப்பா. நீ எல்லாம் கிளீனா காசு கொடுத்துருவேன். எனக்கு உன்னைய பத்தி எனக்கு தெரியுமா? உன்னைய பத்தி நான் நினைக்க முடியல. உன் காசை பத்தி கவலையும் இல்ல. நீ எல்லாம் ரோசக்காரன் கிளீனா கொடுத்துரு. எனக்கு தெரியாது எங்க அண்ணன் மான. போயிட்டு வா, பஞ்சாயத்து முடிச்சுட்டு வா.
சரி.
வெள்ளை வெடி சட்டை போட்டு பஞ்சாயத்து பண்ண போறியாக்கு?
ஆமா.
போ போ போ.
சரி.
மானம் கட்டவங்க, மானம் கட்டவங்க. என்னடா அருண் மாதிரி இருக்கு?
என்ன அப்பத்தா
என்ன இப்பத்தான் போனா அதுக்குள்ள வந்துட்ட?
என்ன அப்பத்தா அவருமா கடை வாங்கியிருக்காரு?
அவன் கடை வாங்கி ஊர்லாம் கடை வாங்கி வச்சிருக்கான்டா சாமி. நானாவது பரவாயில்ல.
என்ன அப்பத்தா இத்தனை பஞ்சாயத்து போறாரு, அவரும் ஒரு கடை வாங்கியிருக்காரு.
ஏழை ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்றதே வெள்ளை வேட்டி சட்டை போட்டு சந்திரன் குங்குமம் வச்சு தானே கடன் பட்டு கிடைக்கும். உன்கிட்ட பழுவழுந்து பேசி வந்தானாக்கு அப்ப நான் யாரு நினைச்சு வச நினைச்சு நினைக்கிறீங்க?
ஆமா அப்பத்தா, தெரு ஒம்பது அவரு நினைச்சா அப்பத்தா வந்து
யாத்து அவனு அப்ப எனக்கு நான் நம்பிட்டா கூட உட்காந்துருக்கேன். அப்படியாவது ரோசை போட்டு கொண்டு வந்து கடனை கொடுக்க முடியுது. கேவலப்பட்டு கேவலப்பட்டு கேவலப்படுத்தி பேசுனேன். கேவலப்பட்டவனை மூக்கு பணம் வாங்கிக்கிட்டே சும்மா கிறுக்கு வர வைக்கிறான்டா.
மருமைன்னு வேற சொல்லிட்டு இருக்கு.
ஆஹ் மருமைய மருமைய அவன் என் மகளை வெற்றிருக்கியா மருமை. நீ வேற. அவன் அப்படியே திட்டினாத்தான் கொடுக்குற காசை கொடுப்பேன்னு சொல்லிட்டு அர்த்தம் போட்டேன்டா. நீ வேற பெரிய மழுமட்டவே, பெரிய கேவலப்பட்டவே. ஆத்து அவ பொண்டாட்டி அதை விட அவளை பட்டுச்சு கட்டி சிக்கு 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 சிக்குட்டு ஓய்க்கிறா. இது வெள்ளை வேட்டி ஏத்த ஊர்ல பெரிய மனுஷன் வர்றாரு. இதெல்லாம் ஒரு பொழப்பா, கேவலப்பட்ட பொழப்பு. ஆஹ் அதுக்கிட்ட எதுவும் சொல்லிவிடாத நீ தெரிஞ்சுக்கே கேளு.
நான் சொல்ல என்கிட்ட கூட கேட்டார் அப்பா, ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்த கூட சாயங்காலம் தான்.
ஆஹ் என்ன கேட்டியா? பார்த்து குடுத்துறாதரா சாமி, குடுத்துறாத பெரிய கேவலப்பட்டவன் உன்கிட்டையும் கேட்டானா இவங்க இதே பொழப்பா இருப்பாங்க உங்களுக்கு கேவலப்பட்டவங்க.
ஆமா அப்பத்தா, கேட்டார், சாயங்காலம் தரணும் தர்றேன் குடுன்னு சொல்லி கேட்டார் அப்பத்தா.
என்கிட்ட அஞ்சு நிமிஷம் வாங்கி போனான்டா.
அவர் உங்ககிட்ட கேட்டு போலான்னு வந்து அவரும் வாங்கியிருக்காரு என்னான்னு.
அஞ்சு நிமிஷம் கழிச்சு வாங்கி தரேன், லோனு வந்துரும், அஞ்சு நிமிஷத்துல கொண்டு வந்து பேட்டி வரும் வாங்கி போனேன்.
அப்படியா?
பொலுசாய வந்து தாரம்னு பொலுசாயக்கான வாங்கி இன்னைக்கு பதினோரு வருஷம் ஆச்சு.
ஆ ஆ
வட்டியும் இல்ல முதலும் இல்ல. ஏன் கேக்குற? ஒரு நாள்ல நானும் அலைஞ்சு தவிச்சு பண்ணி இதெல்லாம் ஒரு பொழப்பாட கேவலப்பட்டவே. நீ யாரோ நினைச்சிருக்க?
ஆமாப்பா.
கேவலம் அவன் எனக்கு தெரியும். நான் நம்பிட்டா குருடா உட்காந்துருக்கேன்.
சரி,
அப்படியாவது கொண்டு வந்து கொடுக்கட்டும்னு நான் கேவலமா பேசினேன், அசிங்கமா பேசுறேன், காரி துப்புனே அவனை. கேவலப்பட்டவே. அதுவும் எதுவும் சொல்லிவிடாத, காசெல்லாம் கொடுத்துப்படாதடா.
நான் சொல்ல மாட்டேன்டா, நானும் காசு கொடுக்குறேன் அப்பத்தா, நானும் சரி அப்பத்தா, கரெக்ட் பத்திரமா பார்த்துக்க அப்பத்தா.
போயிட்டு வா போ. சரி சரி, என்ன இப்ப இந்த வேலைக்கு போறது இல்ல நீ?
போகணும் அப்பத்தா.
சித்தாள் வேலைக்கு தானே வர, கொத்தனார் ஆயிட்டியாடா?
ஆமா, கொத்தனார் என்ன நிமிந்தாள் வேலைக்கு போயிட்டு இருக்கேன்.
ஆஹ் உங்க ஒப்ப ஒரு ஐநூறு ரூபா தரணும். சரி போ, அப்புறம் பாத்துக்குருவோம் போ.
சரி அப்பத்தா.
ஆ போ.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.